அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷபம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியா இருப்பாங்க. இவங்க கம்பீரமான தோற்றத்திற்கு சொந்தக்காரங்களா இருப்பாங்க. நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. தைரியமா இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. அதி புத்திசாலியா இருக்காங்க. அதே நேரத்துல சாமர்த்தியசாலியாவும் இவங்க இருக்காங்க. நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் பெயர் போனவங்களா இவங்க இருக்காங்க. ஒருத்தங்கிட்ட பேசும் போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, இந்த செயலை செய்யலாமா, இந்த சொல்ல இவங்க கிட்ட போய் சொல்லலாமா, இதுல நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு தாங்க இவங்க செயல்படுவாங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாது வாழக்கூடியவங்க தாங்க நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க. இருபது வயதிலிருந்து நாற்பது வயது வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு ராஜயோகம் காத்துக்கிட்டு இருக்குதுங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, தொழில் பயிற்சி எல்லாமே கிடைக்க போகுதுங்க. நாற்பத்தஞ்சு வயசுல இருந்து அறுபது வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி பெருக போகுது. பிரிந்து போன தம்பதிகள் ஒன்று சேர்வீங்க. வீடு, இடம், குடும்பம் தொடர்பான நல்ல காரியங்கள் நடக்கும். சொத்து தொடர்பான விஷயங்கள் கைகூடி வரும். அறுபது வயது ஆனவங்களுக்கு பிள்ளைகளுக்காக பணம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல லாபம் கிடைக்கும். உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே படிப்படியா நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. ரிஷபம் ராசிக்காரங்களே, இந்த மாதம் நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு என்னன்னு பாத்தீங்கன்னா, மகான்கள் ரீதியாக வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் வருங்க. திருவண்ணாமலைக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய சித்தர்களை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் சிறப்புங்க. சாய்பாபா உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச சித்தர்களில் ஒருவரா இருக்காருங்க. முருகனை வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும். அம்மனுடைய அருள் கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க. நிறைய கோயில் போகக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குதுங்க. கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையே சூப்பரா மாறிடுங்க. ரிஷபம் ராசிக்காரங்க மனுஷ மக்களை நம்பி ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல மகான்கள் தான் துணை, கடவுள் தான் துணை அப்படின்னு வாழக்கூடிய மாதமா இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையே சூப்பரா இருக்க போகுதுங்க.
ரிஷபம் ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் கிடைக்க போகுதுங்க. ரிஷபம் ராசியில சந்திரன் உச்சமடையும். அவங்களோட வீட்டுல சூரியன் அமரும். இந்த ஒரு மாதத்துல மிகப்பெரிய ராஜயோகங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. செயல்வாக்கும் செல்வாக்கும் அதிகரிக்குங்க. நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலையுமே நீங்க வெற்றி பெறுவீங்க. ஜூலை மாதத்துல இருந்து ஆகஸ்ட் மாதம் வரை நீங்க நினைத்த காரியங்கள் அனைத்துமே நடக்குங்க. திருப்திகரமான வாழ்க்கை உங்களுக்கு அமையும். இரண்டாம் வீட்டுல ராசிநாதன் போவதுனால உங்களுக்கு பணவரவுக்கு பஞ்சமே இருக்காதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே படிப்படியா நிறைவேறிருங்க. வண்டி வாகனங்கள் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர போகுதுங்க. வீடு தொடர்பான விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனை சரியாகுங்க. பெயர் புகழ் அந்தஸ்து எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். தொட்ட காரியங்கள் அனைத்துமே தொடங்குங்க. முன்னேற்றம் அடைய போறீங்க. நீண்ட நாட்களாக நீங்க காத்துக்கிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடிய போகுதுங்க. சம்பள உயர்வு கிடைக்க போகுது. உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்க போகுது. திருமண யோகம் கைகூடி வரப்போகுது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த அந்யூன்யம் ஒற்றுமை அதிகரிக்க போகுது. உங்க வாழ்க்கையே அழகா இருக்க போகுதுங்க. இந்த வீடியோ பதிவு முழுமையாக ரிஷபம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க மாடு மாதிரி உழைப்பாங்க. எதையும் தாங்கக்கூடியவங்களா இருக்காங்க. அதே நேரத்துல எல்லா விஷயங்களையும் சகிச்சு கொள்ளக்கூடியவங்களாவும் இருக்காங்க. இவங்களோட மனசு இருக்குது அப்படிங்கறத யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லைங்க. ரிஷபம் ராசியை சேர்ந்த ஆண்களோ பெண்களோ யாரா இருந்தாலும் அவங்கள மனிதர்களாக மதிக்கணுங்க. அவங்களோட கஷ்ட நஷ்டங்களை புரிஞ்சு அதன்படி நம்ம நடந்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அவங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. ரிஷபம் ராசிக்காரங்க பண கஷ்டம், கடன் பிரச்சனை போன்ற பல கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க. அவங்க சூதுவாது தெரியாதவங்க. எங்கு போறது என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிக்கிறாங்க. மத்த ராசிக்காரங்க கஷ்டத்திலிருந்து வெளிவர ஏதாவது ஒரு வழி கிடைக்குங்க. ஆனா ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு அதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது இல்லைங்க. சொந்த பந்தங்க ஒதுக்குறாங்க, குடும்பத்துல இருக்கிறவங்க புறக்கணிக்கிறாங்க. ரிஷபம் ராசிக்காரங்க முதல்ல ஓம் நமச்சிவாயா என்று பத்து நிமிடம் அமைதியா உட்கார்ந்து சொன்னீங்கன்னா போது, உங்க மனசுல ஒரு அமைதி பிறக்குங்க. ஏன்னா உங்களுக்கு மனசு எதிர்மறை ஆற்றலை நிரம்பி இருக்குதுங்க. சிவபெருமானிடம் மனதை ஒப்படைத்து தெளிவான சிந்தனையோட வழிகாட்டியோட நீங்க நடந்துக்கோணுங்க. உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்களை நீங்க என்ன பண்ணணும் தெரியுங்களா? குறைக்கணும். கஷ்டம் இருந்தா இருந்துட்டு போகுது, இன்னைக்குதான் கஷ்டம் இருக்குது, நிச்சயமா ஒரு நாள் நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் காணாம போயிரும் அப்படின்னு தன்னம்பிக்கையோட நீங்க இருக்கணுங்க. குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கோங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் படிப்படியா குறைஞ்சிருங்க.
நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க பிடிவாதமான இடம்னு பாத்தீங்கன்னா குடும்ப சூழலுங்க. பெற்றோருடைய அரவணைப்புல இருக்கிறது. அவங்க எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் திடமா எடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. குடும்பம், வேலை செய்யும் இடங்கள்ல அனுசரிச்சு நடக்க நினைப்பாங்க. எதிர்ப்புகள் வந்தா அதை எளிதாக சமாளிக்க கூடியவங்களா இருப்பாங்க. நிலையான சிந்தனை செயல்பாடு கொண்டவங்களா இருப்பாங்க. பார்க்க அழகா இருப்பாங்க நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்க. ரிஷபம் ராசி பெண் ராசிங்க. இந்த ராசியை சேர்ந்தவங்க எந்த வேலையை செஞ்சாலும் முழு அர்ப்பணிப்போட செய்வாங்க. விசுவாசமா இருப்பாங்க. அடிக்கடி வேலையை மாத்தணும்னு நினைப்பாங்க. மாற்றத்தை முழுமையா விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்க. இப்படிப்பட்ட உன்னத உள்ளம் கொண்ட ரிஷபம் ராசிக்காரங்க ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு கடவுள்கிட்ட கேட்டு பார்த்தாதாங்க அதற்கான பதில் கிடைக்கும். நல்லவங்களுக்கு தாங்க கெடுதல் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தாங்க ரிஷபம் ராசிக்காரங்களே. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் கிடையாதுங்க. மனுஷனா பிறந்தா நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்குன்னு சொல்லுவாங்க. ரிஷபம் ராசிக்காரங்களே, நீங்க இது நாள் வரைக்கும் கெட்டதை அனுபவிச்சிட்டீங்க. இனி உங்க வாழ்க்கையில கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நல்லது மட்டும் நடக்க போகுதுங்க. உங்களோட எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் அருமையா இருக்க போகுதுங்க. நம்மளுடைய ரிஷபம் ராசிக்காரங்களோட மனசுல எப்போதுமே ஓடிக்கிட்டு இருக்கிற கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், என் வாழ்க்கையில பண கஷ்டம் கொட்டி கிடக்குது, இந்த கஷ்டம் எப்ப தீரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த பணத்தை உங்களுக்காக செலவு செய்யறீங்களா? கிடையாது. அதாவது ஒரு சூழ்நிலையில நீங்க மத்தவங்களுக்காக கடனை வாங்கி கடனை தலையில போட்டுக்கிறீங்க. அந்த கடன் வந்து உங்க தலையில பெரிய பாரமா சுமந்துகிட்டு இருக்கீங்க. வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயம் என்ன, நமக்கு ஏன் இந்த மாதிரி நடக்குது, அதை எப்படி மாத்திக்கொள்றது அப்படின்னு தெரியாம நீங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. சரி, இன்னைக்கு இந்த பிரச்சனை சரியாயிரும், நாளைக்கு சரியாயிரும் அப்படின்னு நீங்க அதை விட்டுறீங்க. அதற்கான தீர்வு என்ன அப்படிங்கறத நீங்க யோசிக்கிறதே கிடையாதுங்க. இந்த ஆறு விஷயங்களை நீங்க தினமும் பின்பற்றினாவே போதும், உங்க வாழ்க்கையில நீங்க உயர்ந்த இடத்துக்கு போயிடலாங்க. யோசிக்காம இருக்காதீங்க. உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு யோசிங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் மட்டும்தாங்க நடக்கும். இந்த ஆடி மாசம் ரிஷபம் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது? ஜூலை மாதத்திலிருந்து ஆகஸ்ட் மாதம் வரை இந்த நாட்கள்ல உங்களுக்கு சாதகமான பலன்கள் தான் நடக்க போகுதுங்க. ஜனவரி மாதத்திலிருந்து இப்ப வரைக்கும் கஷ்டம்தான் பட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்க வாழ்க்கையில நல்லதுங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாத மாதிரி தாங்க இருந்தது. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரப்போகுதுங்க. உங்களுடைய ராசிநாதன் உங்க வீட்லயே அமர்ந்து உங்களுக்கு வலிமையா இருக்காரு. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லது மட்டும் தாங்க நடக்கும். உங்க எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் சிறப்பா இருக்க போகுதுங்க. நம்மளோட ரிஷபம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் யாராருன்னு பாத்தீங்கன்னா கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம், ரோகிணி, மிருகசீரிசம், இவங்க எல்லாரும் நம்மளோட ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுங்க.
நம்மளோட ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பார்க்கலாங்க. மிதுனம், மகரம், கன்னி, கும்பம் இவங்க எல்லாரும் நம்மளுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. ரிஷபம் ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு ஏழ்மையில பிறந்தாலும் பரவாயில்ல, முயற்சி பண்ணா நாமளும் வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போக முடியும் அப்படின்னு முயற்சிக்கு பேர் போனவங்களா இருக்காங்க. யார் என்ன சொன்னாலும் பயப்பட மாட்டாங்க. விடாமுயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. தன்னுடைய உழைப்புக்கு எப்ப வெற்றி கிடைக்குமோ அது வரைக்கும் தூங்காம சாப்பிடாம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுடைய உழைப்புக்கேற்ற பலன் அப்படிங்கிறது கூடிய சீக்கிரம் கிடைக்க போகுதுங்க. இவங்களுடைய ஆசைகள், கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. காலம் காலமா கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய நம்மளோட ரிஷபம் ராசிக்காரங்களே, நீங்க தினமும் இந்த ஆறு விஷயங்களை செய்யவே கூடாதுங்க. அந்த விஷயங்கள் என்னன்னு பார்க்கலாங்க. முதல் விஷயம், யாரையுமே சீக்கிரமா நம்ப கூடாது. இரண்டாவது விஷயம், சிவனை நினைக்காம ஒரு நாளும் இருக்கக்கூடாதுங்க. மூணாவது விஷயம், யாருக்குமே அதிகாலையில பணத்தை கொடுக்க கூடாதுங்க. நாலாவது விஷயம், காலையில எழுந்ததுமே வீட்டுல கோபதாகங்கள் சண்டை சச்சரவு இருந்தா அமைதியா இருக்கணுங்க. அஞ்சாவது விஷயம், பிடிக்கவில்லை அப்படின்னா பிடிக்கவில்லை அப்படின்னு சொல்ல பழகுங்க. ஆறாவது விஷயம், எல்லார்கிட்டையும் உண்மையா இருக்காதீங்க. நெளிவு சுழிவை தெரிஞ்சு அதன்படி நடந்துக்கோங்க. நல்லவங்கிட்ட உண்மையா இருக்கலாம், ஆனா கெட்டவங்கிட்ட உண்மையா இருந்தா உங்களுடைய உண்மை தன்மைய அவன் தவறா பயன்படுத்திடுவான். இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. இந்த மாதம் உங்க வாழ்க்கையில திறமைக்கேற்ற வேலை கிடைக்கும்.
தகுதிக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகும். நீண்ட நாள் கனவு நனவா மாறிடும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் எல்லாமே விலகும். நம்பிக்கை தைரியமெல்லாம் அதிகமாயிரும். கணவன் மனைவிக்கு இடையே இணக்கம் ஏற்படும். வேலை தேடுறவங்களுக்கு அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். அரசு வழியில ஆதாயம் கிடைக்கும். வியாபாரம் தொழில முன்னேற்றம் பார்ப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில இந்த மாதம் அதிசயங்கள் அற்புதங்கள் நடக்கக்கூடிய மாதமா இருக்குதுங்க. உங்களோட கனவுகள் ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடும். காலையில எழுந்தவுடன் சூரிய பகவான வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். உங்க எண்ணம் போல உங்க வாழ்க்கையும் பிரகாசமா இருக்குங்க. அடுத்ததாக ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக நம்மளுடைய ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நினைச்சதை சாதிக்கக்கூடிய இடத்துல இருக்கீங்க. ஆடி மாதம் உங்களுக்கு யோகமான மாதமா இருக்குதுங்க. முயற்சி ஸ்தானத்துல சூரியன் இருக்கிறதுனால நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே நடக்குங்க. எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கும். சுய தொழில் செய்யறவங்களுக்கு பணியாட்களுடைய ஆதரவு கிடைக்கும். குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். செல்வாக்கு அந்தஸ்து உயர போகுதுங்க. அரசியல்வாதிகளுக்கு தலைமை கிடைக்குங்க. புதுசா தொழில் தொடங்கும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா செய்யுங்க. சிலருக்கு புதிய சொத்து சேரும். உடல் பாதிப்புகள் எல்லாம் விலகி போயிரும். புதுசா இடம் வாங்குவீங்க. வீடு வாகனமெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கூடும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை விலகி கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. அடுத்ததாக நம்மளுடைய ரிஷபம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரோகிணிங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தெளிந்த சிந்தனையுடன் செயல்படும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. வேலையில இருந்த பிரச்சனை போட்டியெல்லாம் காணாம போக போகுது. உங்களுக்கு சம்பள உயர்வு ஊதிய உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. உடல் நிலையில ஆரோக்கியம் கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. அடுத்ததாக நம்மளுடைய நட்சத்திரம், அடுத்தது என்ன நட்சத்திரம்னு பாத்தீங்கன்னா மிருக சீரிசங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. செயல்பாடுகள்ல வேகம் அதிகமா இருக்க போகுதுங்க. உடல் ஆரோக்கியம் சூப்பரா இருக்க போகுது. சின்ன சின்ன பாதிப்புகள் இருந்தாலும் உங்கள் உடல் ஆரோக்கியமா இருக்கும். தாய்வழி உறவுகளுக்கு உங்களுக்கு இடைவெளி ஏற்படும். போட்டிகள் குறையும். ஆசைகள் நிறைவேறும். திருமண தடையெல்லாம் நீங்கும். உங்க வாழ்க்கையே அற்புதமா இருக்க போகுதுங்க. நல்லதே நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.